சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு channel mala shan Divine Healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு தேவையான பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய ஆன்மீக டிப்ஸ் நிறைய இருக்கும். நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு பிரச்சனைனாலும் சேனல் பார்க்க சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடலாம். ஓகேங்களா? அதனால் விபரீதமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். எல்லாருமே பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியும். இதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நான் வந்து எனர்ஜைஸ் பண்ண ஆன்மீக பொருள் தரேன். உங்களுடைய ராசி நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிற ஆன்மீக பொருள் நான் சஜஷன் கொடுக்குறேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய நான் வந்து இப்போ பார்க்குறேன் என்னுடைய ஃபோன் கால்ஸில் சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த முடி கொட்டுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. முடி கொட்டுறது, அதோட இல்லாமல் இளநரை வருது, பொடுகு வருது, ஏதோ ஒரு இதில் கலரே டெக்ஸ்சரே வந்து ஒரிஜினல் டெக்ஸ்சரே இல்லை, முடியல யாருக்குமே. எல்லாருமே வந்து என்னென்னமோ போட்டு போட்டு முடியோட டெக்ஸ்சர் கூட மாறி போயிடுத்து. அவ்வளோ வந்து ஒரு தலையாய பிரச்சனையில் நிறையா பேர் இருக்காங்க. இது வந்து என்னன்னாக்கா தலைமுடிங்கிறது தான் நமக்கு வந்து அழகு. அது அழ நம்ம மு முகத்தை அழகாக காமிக்கிறதே வந்து தலைமுடி தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நம்மளோட முகத்தையே வந்து நமக்கு பார்க்க பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த தலைமுடியே வந்து நமக்கு இல்லை அப்படிங்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டெல்லாம் சொட்டையாக போயிருக்கும். சில பேருக்கு இத்தினூண்டு முடி இருக்கும், அதை கிளிப்பும் போட முடியாது, கட் பண்ணவும் முடியாது, அதை என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் வச்சுருப்பாங்க. அதோடு இல்லாமல் டை, இந்த டையும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது எல்லாருக்குமே. அந்த டையை வந்து என்ன பிரச்சனைனா யாருக்குமே வந்து அந்த டை சூட் ஆக மாட்டேங்கிறது சம்டைம்ஸு. இல்லைன்னா டை போட்ட மாதிரி அப்படியே கருப்பாக இருக்கும் முடி, பார்த்தாலே அது டை போட்டாக்கான்னு தெரியும். சில பேருக்கு மூஞ்சி எல்லாம் டை இறங்கி இருக்கும், அது வேற மூஞ்சியில் பேட்ச் பேட்சாக கருப்பாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நிறையா பேர் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க இந்த தலைமுடினால. இது வந்து மன உளைச்சல் ஆளாக்குறது, வெளியில் தலை காட்ட முடியாமல் போகிறது. நம்ம நம்ம பார்க்கும்பொழுதே நம்ம நம்ம ஊரில் ஜனங்களுக்கு வந்து ஒரு எத்திக்ஸே கிடையாது. யாருக்காவது கொஞ்சம் முடியல, ஐயோ உனக்கு அவ்வளோ முடிந்தது இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுவே நமக்கு வந்து பக்குன்னு ஆகிடும். அதுலேயே பாதி வந்து நம்ம டிப்ரெஸ் ஆகிடுவோம். வெளியில் போகிறதுக்கு அவங்க நம்ம மனநிலைமையே யோசிக்க மாட்டாங்க, ஃபட்டுன்னு கேட்டுருவாங்க கேள்வியை. அது வந்து நமக்கு இதுவாகிடும். சில பேருக்கு வந்து தைராய்டு, சுகர் இந்த மாதிரி பிரச்சனைகள்னால வந்து முடி கொட்டும். வயசு பசங்களுக்கு என்னென்னா, ஒரு பையனுக்கு நிறையா இருக்கும், அவன் அந்த முடியை வச்சு ஸ்டைல்லாம் பண்ணுவான். இந்த பசங்களுக்கு முடியே இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு இது மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள். இதில் இதுக்கு வந்து நான் வந்து என்னுடைய முடி வந்து தைராய்டு வந்து எனக்கு முடியெல்லாம் போச்சு. நான் வந்து ஒரு ஆயுர்வேதிக் சென்டர் நல்லா ஒரு பத்து வருஷம் நடத்தியிருந்தேன். நானும் வந்து அதில் பார்த்தேன், நானே தான் நடத்தின்னு இருந்தேன். நானேன்னா நான் ஒரு டாக்டர் வச்சு நான் தான் வந்து ஓனர் நடத்தின்னு இருந்தேன். நிறைய ஆர்த்தரைட்டிஸ், ஸ்பாண்டிலைட்டிஸ், பேராலிசஸ் எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். தலைக்கு வந்து தலை பொடிச்சல்னு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இது நான் வந்து பார்த்தேன் காம்பினேஷன் ஆஃப் இது வந்து எப்படின்னு சொல்லி என்னன்னாக்கா எல்லா இதுலேயுமே பொடுகுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஆயிலு ஒரு பேக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க. தலைமுடி இளநரைக்குன்னு ஒன்று சொல்கிறாங்க, தலைமுடி வளர்கிறதுக்குன்னு சொல்கிறாங்க. நான் அப்போ யோசனை பண்ணினேன், இது வந்து ஒன்று வந்து நரமுடி பரவாமல் இருக்கிறதுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகணும், பொடுகு போகணும், இது தலைமுடி நல்லா வளரணும், அடர்த்தியாக வளரணும், இதுக்கு வந்து நம்ம ஒன்று கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து முடியெல்லாம் கொட்டி இங்கெல்லாம் சொட்டையாக இருந்தது, இவ்வளோதான் இருந்தது முடி. நீங்களாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் ஃபோட்டோ கூட அதில் போட்டிருக்கேன், வேறு என்னுடைய சேனல்லே வேறு ஒரு வீடியோவில் ஃபஸ்ட்டு அந்த ஃபோட்டோ தான் இருக்கும், முன்னு முன் முன்னாடி அதுக்கப்புறமான்னு சொல்லி. எல்லாருமே என்னை வந்து நான் பயங்கர டிப்ரெஷன் போயிட்டான். எல்லாருமே சொல்லிட்டாங்க முடியே வளராது, ஒரு ஏஜுக்கு மேலே முடி வளராது, சான்ஸே கிடையாதுன்ட்டாங்க. ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தேன், ரொம்ப இது இருந்தது. எல்லா எனக்கு தைராய்டு இருக்குது, ஆனால் சுகர் கிகர் எதுவுமே கிடையாது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன பண்ண முடியும் இதுக்கு போய் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பண்ணி சரி நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணி ஒரு combination of oil pack shampoo கண்டுபிடிப்போம், நம்ம வீட்லேயே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து DIVINE BLISSன்னு அதுக்கு ஒரு பேர் வச்சேன். அது வந்து எனக்கு பாபா மூலமாக ஒரு இன்ட்யூஷனில் வந்த பேர் தான் DIVINE BLISS oil அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சு ஒரு ஆயில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஆயில் கண்டுபிடிச்சேன், அதுக்கப்புறம் தான் அதுக்கு பேர் வச்சேன். ஆயில் வந்து நான் தயார் பண்ணினேன். இந்த ஆயிலில் வந்து நான் அறுபத்தி நாலு மூலிகை போட்டேன். அறுபத்தி நாலு மூலிகைன்னா எல்லா விதமான விஷயங்களுக்கும் சேர்த்த மாதிரி, அதாவது டேண்ட்ரஃப் தலைக்கு வரதெல்லாம் என்ன மைக்ரேன் வரும், சைனசைட்டிஸ் வரும், தலைமுடியில் நீர் இறங்கிட்டுன்னா, அதோட வந்து நார்மலாக தலைவலி இருக்கும் சில பேருக்கு, பொடுகு இருக்கும், இன்ஃபெக்ஷன் வரும், இது எல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு இளநர ப வரும், நர பரவும், இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி முடி திக்கு திக்காக வளரணும், போர்ஸ் ஓப்பன் ஆகணும், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆயில் கண்டுபிடிச்சேன். அந்த ஆயிலை வந்து நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். யூஸ் பண்ணினாக்கா சாதாரணமாக தான், நான் நார்மலாக தடவிட்டு மசாஜ் எல்லாம் பண்ண வேண்டிய வேலை இல்லை. சரி ஓகே ஆயில் போடுறோம், இது வந்து முடி திக்காக வளரணும், போர்ஸ் ஓப்பன் ஆகணும், இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு இதோடைய காம்பினேஷன் இன்னும் ஒரு நாலஞ்சு மூலிகை இதில் இருக்கிற மூலிகை எடுத்துகிட்டு வேறு மூலிகை ஆட் பண்ணி ஒரு பேக் ஒன்று தயார் பண்ணேன். இது வந்து ஹேர் பேக்கு, நல்ல வாசனையாக இருக்கும், அப்படியே புத்துணர்ச்சியாக இருக்கும் இந்த ஹேர் பேக்கு தயார் பண்ண. இது வந்து DIVINE BLISS hair oil. Okay, இது எல்லாம் தயார் பண்ண பிறகு நான் வந்து எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தேன், இது பண்ணுங்க, எனக்கு முடி வளர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் முடியை பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, இந்த கார்னியர் விளம்பரத்தில் காமிப்பாங்க, ஒரு லாரியை பிடிச்சி கட்டி இழுப்பாங்க முடியினால. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் சிரிப்பாங்க, நிஜமாவே முடி அந்த திக்னஸ் வரும், முடி அந்த ஸ்கேல்பில் வந்து முடியை இழுத்தா கூட அந்த பெயின் இருக்காது, அந்த மாதிரியான ஒரு கெட்டியாக வலுவாக இருக்கும் முடி. ஒரு ஒரு முடியும் வந்து உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் முடி இருக்கணும், அது ஒரு அடர்த்தி. இன்னொன்று வந்து ஒரு ஒரு முடியும் திக்காக இருந்தால் தான் நமக்கு அடர்த்தி, அப்போ தான் அந்த அடர்த்தி தெரியும். என்னுடைய முடி வந்து அப்படி வந்து வளர்ந்தது. இதை பாருங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னுடைய முடி வந்து நான் அதுக்கப்புறமா வளர்த்த முடி இது. இந்த முடி எனக்கு போய் முடி வளர்ந்தது வந்து இதுதான். இந்த மு இது வந்து நல்லா வந்து நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. எனக்கு ஆனால் இப்போ என்னன்னாக்கா ஒரு இது மெயின்டைன் பண்ணுறதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்கிட்டயே பொருள் இருக்குது, மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு புரிஞ்சுது. புரிஞ்ச உடனே நான் வந்து யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணேன். அப்போ தான் இந்த பேரே வச்சேன், Divine Bliss hair oil, Divine Bliss hair pack, Divine Bliss shampoo, இந்த பேர் வச்சேன். இதை வந்து ஹேர் ஆயில் வந்து நான் வந்து சரி ஓகே இவ வந்து ஒரு குடும்பத்தில் எல்லாருமே யூஸ் பண்ணணும், எல்லா பிரச்சனைக்கும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் பண்ணேன். ரெண்டாவது வந்து எல்லா வயசு ஆளுங்களும் இப்போ எல்லாருமே என்ன யோசிப்பாங்கன்னா, எனக்கு நாற்பது வயசை எடுத்துட்டு அப்போ தான் பார்ப்பாங்க முடிய, ஓடி ஓடி உழைச்சிருப்பாங்க. பொண்ணு கல்யாணம் ஏதாவது வரும், அப்போ முடிய பார்ப்பாங்க, இத்தனோண்டு கொத்தமல்லி கட்டு மாதிரி இருக்கும். ஏன்னா ஓவர் ஒரு மாசத்துல முடி வளர்ந்துருமா நமக்கு? அப்போ தான் வந்து விட்டமின்ஸ் டெஃபிஷியன்சிலாம் வர ஆரம்பிக்கும் பாடியில், முடி வளராது. அப்போ என்ன பண்ணுவாங்க பாவம். அதனால் நான் என்ன பண்ணேன்னா பிகினிங்லேருந்து ஒரு ஃபேமிலியாக யூஸ் பண்ணுற மாதிரி, இப்போல்லாம் ஒரு கோகோனட் ஆயில் வாங்கினாலே லிட்டர் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா மினிமம் ஆகிறது. நான் என்ன பண்ணேன்னா மூலிகையெல்லாம் சேர்த்து இந்த அறுபத்தி நாலு மூலிகையை சேர்த்து ஒரு கோகோனட் ஆயில் தயார் பண்ணேன். கோகோனட் ஆயில் பேஸில் மூலிகை ஆயில் தயார் பண்ணேன், வீட்டில் தான் தயார் பண்ணுறேன். அறுபத்தி நாலு மூலிகை போட்டிருக்கேன். இதுதான் டிவைன் பிளிஸ் ஹேர் ஆயில். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், இங்கே பவுடரே போட்டு கொடுத்துருவேன். இதை வந்து அரை லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்துக்கணும். ஒரு ஃபேமிலிக்கு நல்லா மூணு மாதத்துக்கு நல்லா வரும். இன்னொன்று தூக்கம் வராமல் திண்டாடுறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். நல்லா தூக்கம் வரும். இதில் அப்படியே அடித்து போட்ட மாதிரி தூங்கிடுவாங்க. ராத்திரி வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டிங்கன்னா போதும். தலையில் நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருந்தாலுமே போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயிலை நல்லா ஸ்கேல்பில் உள்ளுக்குள்ளே கையை விட்டு தடவிட்டுருங்க, அவ்வளோதான். டெய்லி வந்து தலை குளிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஹேர் பேக் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா ஆயில் அரை லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்துக்கிறீங்க. ரெண்டு ஸ்பூன் தான் டெய்லி போடுறீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யார் வேணால் போடலாம். ஈவினிங் தான் போடணும், இல்லைன்னா தூக்கம் வரும் மார்னிங் டயத்தில் போட்டிங்கன்னா. இது ஹேர் பேக் ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு நல்ல தண்ணியில் கலந்து ஸ்கேல்பில் வந்து வாரத்தில் ஒரே ஒரு தடவை ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊறிடுங்க. ஊறிட்டு இந்த ஷாம்பு நான் வந்து முந்நூறு எம்எல் வந்து இது கொடுப்பேன். முந்நூறு எம்எல் முந்நூறு எம்எல் தண்ணியில் நீங்கள் கலந்துக்கலாம். இதுவும் வந்து ஃபுல்லாக ஹெர்பல்ஸ். இது வந்து முந்நூறு எம்எல் தண்ணியில் நீங்கள் கலந்து யூஸ் பண்ணும்போது இன்னும் கூட தண்ணி கலந்துக்கலாம். தலைக்கு போடுறீங்க இல்லையா, அப்போது தலைக்கு மட்டும் நல்ல தண்ணி தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் என்ன தண்ணி குடிக்கிறீங்களோ அதை தான் தலை வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். உடம்புக்கு எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. தலை வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் குடிக்கிற தண்ணியை தான் யூஸ் பண்ணணும். சில பேர் வந்து நான் ஃபில்டர் பண்ணி தண்ணி குடிப்பேன், தலைக்கு வந்து ஃபில்டர் பண்ணாமல் ஊற்றுவேன், அதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஃபில்டர் பண்ணி குடிக்கிற தண்ணியை தலைக்கு யூஸ் பண்ணுங்கள். அது குடிச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மூணையும் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு தலைமுடியில் இன்ஃபெக்ஷனோ இளநரையோ இதுவோ வராது. நல்ல போஷாக்காக இருக்கும் தலைமுடி. வாரம் ஒரு தடவை வீட்டில் வந்து நல்ல லீவு லீவு ஹாலிடேஸ் இருக்கிற டயத்தில் பசங்களை கூப்பிட்டு வச்சுட்டு இதை பண்ணிவிட்டு நீங்களும் பண்ணிவிட்டு உங்கள் ஹஸ்பண்டுக்கும் போட்டு விட்டுட்டு நல்லா வந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க ரீஃப்ரெஷ் ஆகிடும். பிரெயின் செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகிடும் இதில். ஏன்னா பிரம்மி, பிரங்கமாலிகா இந்த மாதிரி நிறைய வந்து பொருட்களுக்கு வேப்பிலை இருக்குது, துளசி இருக்குது, வெந்தயம் இருக்குது, அம்லா இருக்குது, ஹென்னா இருக்குது, நீலி இருக்குது, எல்லாமே இருக்குது. நிறைய பவுடர்ஸ் இருக்குது இதில். இது வந்து என்னன்னாக்கா பிரெயின் செல்ஸை வேறு ஆக்டிவேட் பண்ணுறது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்போல்லாம் பசங்க வந்து கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்காங்க, எவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. அது வந்து கண் அஃபெக்ட் ஆகும், நமக்கே தெரியாமல் நமக்கு கண் அஃபெக்ட் ஆகும். இது என்னன்னாக்கா உங்களுக்கு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீக் வேலையை நல்லா வந்து ஒரு ஆக்டிவேட்டாக ஆக்டிவ் ஆக்டிவாக நீங்கள் பண்ண முடியறது. இது வந்து என்ன பண்ணுனாக்கா கண்ணுக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும். இந்த ஃபேஷியல் நர்வ்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா வந்து ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க டை வந்து மூஞ்சியில் இறங்குறதுன்னு, அப்போ இந்த நல்ல பொருள் இறங்கும் போது எவ்வளோ நல்ல எஃபெக்ட் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இது மாதிரி தான் இது வந்து நீங்கள் அந்த போர்ஸ் வழியாக அது வந்து உள்ளே இறங்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு மூஞ்சியில் முகத்தில் வந்து ஒரு க்ளோ வரும். உங்களுக்கு இந்த பிம்பிள்ஸ் வருது, பிக்மெண்டேஷன் மார்க்கு, இந்த பிளாக் மார்க் இதெல்லாம் கூட குறைஞ்சிட்டு வரும். இதெல்லாம் வந்து நான் சும்மாலாம் சொல்லலை, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகலாம் சொல்லலை, நிஜம் இது. இது வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து இந்த இப்போ என்கிட்ட ஆயில் வாங்கினவங்க எல்லாருமே மற்றவங்களுக்கு சொல்லி சொல்லி எவ்வளவோ பேர் வாங்குறாங்க. இதை தவிர வந்து உங்களுக்கு முடி வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத்து கிடைக்கும். முடி வந்து உடனே ஓவர் நைட் இப்படிலாம் காமிக்கிறாங்களே எவ்வளோ நீளமாக, அதெல்லாம் கிடையாது. இவ்வளோதான் வளரும் முடி வாரத்து மாதத்துக்கு ஒரு தடவை. அதை வந்து ஒழுங்காக நம்மளால் வளர்க்க முடியல, அதுதான் பிரச்சனை. இது வந்து அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப ஹெல்ப் பண்ணி ஒரு ஒரு ஸ்ட்ராண்டும் பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே கெட்டியாக இருக்கும், இழுத்தா கூட வராது. எல்லாம் கூட நல்லா அடர்த்தியாக தான் இருக்கும் என் முடி. நான் இப்போவும் வந்து வளர்த்துட்டு தான் இருக்கேன். இதுக்கு வந்து ஏஜ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்கள் வீட்டில் பசங்களுக்கு சின்ன வயசுலேயே போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த முடி பிரச்சனையே இருக்காது. நீங்கள் வந்து வெட்டிக்கிறாங்க முடியன்றீங்க, வெட்டுற வெட்டுறதுக்கு முடி வேணும்ல ஃபஸ்ட்டு. அது வந்து பின்னாடி வந்து அவங்களுக்கு போக போக முடி போயிடுங்கிறது தெரியாமல் அறியாமையில் இருப்பாங்க. ஏன்னா எதுவுமே வந்து தானாக வளரும்போது நமக்கு அதை பற்றி தெரியாது, அது போன பிறகு தான் நமக்கு தெரியும். இதை தான் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை தண்ணி விடாமல் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. டெய்லி வெறும் வயத்தில் ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் ஒரு ஒரு மூணு நாலு ஸ்பூன் எடுத்து அதை தண்ணியோடு சேர்த்து குடிச்சிடலாம். குடிச்சிட்ட குடிச்சிட்டிங்கன்னா இளநரையை தடுக்கும், அந்த முடி கொட்டுறதெல்லாம் தடுக்கும். நீங்கள் வந்து என்ன வயசானாலும், என்ன வந்து சுகரோ பிபியோ இல்லை வேறு என்ன தைராய்டோ வேறு எது இருந்தாலுமே, பிசிஓடி இருக்கலாம், எது வேணாலும் இருக்கட்டும், முடி மட்டும் கம்பல்சரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா வளரும். டெஃபினட்டாக என்னோட இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் முடி வளரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வளரும். நீங்கள் அதுக்கு வந்து கவலையே பட வேண்டாம். முடி வளராதோ அப்படின்னு நினச்சிட்டு பயப்படவே வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும், அறுபது வயசுக்கு அபவ்னா கூட பரவாயில்ல, போடலாம். போட்டு எழுபது வயசாக இருந்தாலும் போடலாம். போட்டு நீங்கள் வந்து முடியை நல்லா வளர்க்கலாம், நல்லாவே அழகாகவே இருப்போம் நம்ம எல்லாம்.
நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine.